Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாவே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அடிக்கடி கேட்டுட்டே இருக்கிறது, அக்கா பிரம்ம முகூர்த்த பூஜையில என்ன பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து என்னால் எந்திரிக்கவே முடியல, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா, அதனால வந்து ஏதாவது மோட்டிவேட் பண்ற மாதிரி ஏதாவது விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தீங்க. கண்டிப்பா அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி அவங்களுக்கு நடந்த பெனிஃபிட்ஸை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இதை கேட்கும் போது உங்களுக்கும் நம்ம அடுத்தது பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு நம்ம கண்டிப்பா வந்து என்ன நினைச்சாலும் நடக்கும், அதனால அதுக்கான விஷயத்த பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே தோணும். அதுக்காக தான் இந்த வீடியோவை இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்றேன். யாரெல்லாம் நம்ம கிட்ட என்னென்ன விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத வாங்க இப்ப வீடியோல வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பேர் வந்து மோனிஷா அப்படின்றவங்க எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஹாய் அக்கா, நான் உங்களை பார்த்து தான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். உங்ககிட்ட டவுட்லாம் கூட கேட்டேன். நான் பூஜை பண்ணதுல எங்க லவ்க்காக தான் த்ரீ இயர்ஸாக வந்து எங்கள் வீட்டில் வந்து அக்செப்ட் பண்ணலை. ஆஃப்டர் இந்த பூஜைக்கு அப்புறம் தான் எங்கள் லைஃப்ல மேஜிக் மாதிரி இந்த மேரேஜ் வந்து நடந்துச்சு அக்கா. பாஸ்ட் த்ரீ இயர்ஸாக நாங்கள் அதுக்காக தான் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். பட் இப்போ மேரேஜ் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப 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 thanks அக்கா. இது நடக்குமா நினை நினைக்கும் போது நீங்கள் சொன்னீங்க கண்டிப்பாக நடக்கும் சிஸ்டர், உங்களோட வேண்டுதல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மணி கூட அடிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஒரு ஹோப்ல தான் லாஸ்ட் வர இருந்தேன். நான் நினச்ச மாதிரியே எங்களோட மேரேஜ் வந்து நடந்துருச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப happy, thank you every thing அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நீங்கள் என்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், அதனால வந்து எங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணல, அதுக்காக நான் பூஜை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணும்போது ஆக்சுவலாக மணி அடிச்சது, அதான் உங்ககிட்ட நான் வந்து சொல்லியிருந்தேன். சிஸ்டர் நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன், மணி அடிக்குது, கண்டிப்பாக நீங்கள் உங்க நினச்சவரே கல்யாணம் பண்ணிப்பீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல எனக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்கள் ஷேர் பண்ணது இன்னுமே ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அதை அப்படியே விட்டுறாம நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு இல்லை. கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும்னு கண்டிப்பாக நான் உங்களுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கிறேன் சிஸ்டர். All the best. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா அப்படின்ற சிக்ஸ் எயிட் த்ரீ அப்படின்ற ஐடியில இருந்து தான் வந்திருக்கு. த்ரீ இயர்ஸாக நான் த்ரீ ஓ கிளாக்லாம் வேக்கப் ஆகிட்டு இருக்கேன்க்கா. எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தேன். எனக்கு பார்க்குற டாக்டர் சிக்ஸ் மந்த்ல நான் டெத் ஆயிடுவேன்னு சொல்லிட்டாங்க. அதிகாலை நேரம் அற்புதங்கள் பற்றி என் அக்கா தெரிஞ்சுது. ஏர்லி மார்னிங் வேக்கப் ஆக சொன்னா நானும் கண்டினியூஸாக வேக்கப் ஆகி விளக்கு வச்சு யூனிவர்ஸ் கிட்ட கண்ணீர் மல்க வந்து என்னோட அப்பா கிட்டையும் கண்டினியூஸாக வந்து கேட்டுகிட்டே இருந்தேன். அப்புறம் நெக்ஸ்ட் மந்த் செக்கப்க்கு வந்து போனேன். எனக்கு பார்க்குற டாக்டர் வந்து ஷாக் ஆயிட்டாங்க. ரொம்ப ஹாப்பி அக்கா, இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன். அதிகாலை நேரம் மற்றும் காட் பிளஸ் யூல காட் பிளஸ்ஸால தான் வந்து உயிரோட இருக்கான், லவ் you யூனிவர்ஸ்ன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கேன்சர் டிசீஸ் நல்லா கேன்சர் டிசீஸ்னால நல்லா பாதிக்கப்பட்ட பீப்புளுக்கு வந்து இந்த மெசேஜ் வந்து அவங்களோட லைஃப் வந்து சேஞ்ச் பண்ணும் அப்படின்ற நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Thank you Aishwarya sister. நிஜமாவே அடுத்தவங்களுக்காக இந்த விஷயம் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. கண்டிப்பா சீக்கிரமாவே நீங்க ஃபுல்லா க்யூர் ஆயிடுவீங்க அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. கண்டிப்பா நான் உங்களுக்காகவும் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சரண்யா கிருஷ்ணா அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. அக்கா நான் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணி லெவன் டேஸ்ல என்னுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு அக்கா. எல்லாம் உங்களால தான் அக்கா, thank you so much அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you Saranya Krishna sister. நீ எப்பவுமே வந்து ஹாப்பியா இருக்கணும். நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அக்கா நான் வந்து வேண்டுதல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்க்கா, ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் கூட பண்ணியிருக்க மாட்டீங்க, என்னோடது இன்னும் நடக்கல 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 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு விஷயத்த பண்ணும்போது அது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு நடந்துருமா நாளைக்கு நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்காக நீங்க எந்த அளவுக்கு அந்த விஷயத்துக்காக எஃபர்ட் போட போற பண்ண போறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு அந்த விஷயம் வந்து கிடைக்கும். ஆஹ் நம்பிக்கையோட ஒரு விஷயத்த பண்ணுங்க. இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற டவுட் வந்து எப்பவுமே வந்து வேண்டாம். ஆஹ் கண்டிப்பா வந்து இந்த சிஸ்டர் சொன்னது எனக்குமே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. பதினோரு நாள்ல நடந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆஹ் thank you sister, நீங்க இந்த விஷயத்த ஷேர் பண்ணதுக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிரியா அப்படின்ற சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க, அக்கா நான் இனிமே சண்டே சண்டே பண்ணலான் இருக்கேன். நான் சண்டே தான் அக்கா ஃப்ரீயா இருப்பேன், அப்புறம் காலேஜ் போயிடுவேன். ஸோ இன்னைக்கு நல்லபடியா பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணிட்டேன். இனிமே வர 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 சண்டேலாம் பண்ணலான் இருக்கேன், ஓகேவாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எல்லாம் உங்களால தான் அக்கா, thanks. நான் நினைச்ச மாதிரியே ரிசல்ட் வந்துடுச்சு. இனிமே வார வாரம் கண்டிப்பா கண்டினியூ பண்ண போறேன், thank you அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக அங்கே காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. என்கிட்ட எனக்கு சொன்னது ஞாபகம் இருக்கு. எக்ஸாம் வந்து நான் எழுதியிருந்தேன், ஆனா நான் வந்து பாஸ் ஆவனா இல்லையா அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா கொஷின் பேப்பர் பேப்பர் வந்து அவ்வளோ வந்து கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் டெய்லி வந்து என்னால் பண்ண முடியாது, சண்டே பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா பிரியா சிஸ்டர், உங்களால் எப்போ முடியுதோ கண்டிப்பா பண்ணுங்க, நல்லா படிங்க, ஆல் the best. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விக்கி டூ அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. ஹாய் அக்கா, உங்க வீடியோ பார்த்து தான் நானும் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்த வழி வழிபாடு பண்ணேன். நாற்பத்தி எட்டாவது நாள் வந்து நாற்பத்தி எட்டு நாள் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். என்னுடைய வேண்டுதல் இருபத்தி ஓராவது நாள் நடந்துருச்சு. ஆஹ் மீதமுள்ள இருபத்தி ஏழு நாள் வந்து வேற வேண்டுதல் வைக்கலாமா, இல்ல நாற்பத்தி எட்டாவது நாள் முடியிற வரைக்கும் கண்டினியூஸா பண்ணுமா சொல்லுங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்குக்கா, thanks அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you sister. நான் ஆக்சுவலா உங்களுக்கு வந்து நான் பதில் சொல்லிட்டேன், இருந்தாலும் இந்த வீடியோ பாக்குறவங்க யாருக்காவது இந்த டவுட் வந்து இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், அதனால நான் வந்து சொல்றேன். இப்போ உங்களோட வேண்டுதல் நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்க விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு நாள் அந்த சிஸ்டர் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நீங்க நாற்பத்தி எட்டு நாள் கண்டினியூ பண்ணணும்லாம் வந்து அவசியம் வந்து கிடையாது. மறுபடியும் உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா புதுசா ஒரு வேண்டுதல் வச்சு நீங்க வந்து கண்டினியூஸா வந்து பண்ணலாம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் கண்டினியூஸாக பண்ணி முடிச்சுட்டு தான் இன்னொரு வேண்டுதல் வைக்கணும் அப்படிலாம் எதுவுமே வந்து கிடையாது. All the best sister, thank you so much. நீங்கள் இதை ஷேர் பண்ணதுக்கு எனக்குமே ரொம்ப ஹாப்பி. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரியா சிஸ்டர் காலேஜ் போய் பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களா, அவங்க இதுக்கு முன்னாடி எனக்கு அனுப்பியிருந்த மெசேஜ் தான் இது. அக்கா நான் விளையாட்டுக்கு சொல்லலை, நிஜமாவே நீங்கள் பண்ணுற பூஜையை பற்றி ஒரு ஃபைவ் டேஸ் தான் பூஜையை பார்த்து ஒரு ஃபைவ் டேஸ் தான்க்கா பண்ணேன். அதுக்கப்புறம் வீக்லி ஃப்ரைடே மட்டும்தான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன். நான் ஃபோர் அரியர்ஸ் வந்து வச்சுருந்தேன், எல்லாமே கிளியர் பண்ணிடுவேன், கிளியர் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நேற்று ரிசல்ட் வந்துருச்சு. ஆல் கிளியர் அக்கா, சத்தியமாக நம்பவே முடியல. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் thank you சொல்லணும், உங்களால் தான் பூஜை பண்ண அக்கா. நெக்ஸ்ட்டு நேற்று என் பர்த்டேக்கு நீங்கள் விஷ் பண்ணீங்க, அதுக்கும் ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து போன சண்டே வந்து எனக்கு இந்த ரெண்டு மெசேஜுமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி அவங்க வந்து கண்டினியூஸாக காலேஜ் போகிறதுனால காலையில் எழுந்திரிச்சு பண்ண முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. ஃபைவ் டேஸ் தான் பண்ணேன். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, நான் வந்து ஒர்க்கிங்காக ஒர்க்கிங் உமனாக இருக்கேன், அதனால என்னால் காலையில் எழுந்திரிச்சு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சமைச்சு வச்சுட்டு கிளம்புறதுக்குலாம் எனக்கு டைம் இல்லை, நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக ஆக்சுவலாக இந்த சிஸ்டருமே அப்படிதான் வந்து பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு நடந்திருக்கு. எனக்கு இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால எது பண்ணாலும் நம்பிக்கையோட பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லதாவே வந்து நடக்கும். Thank you Priya sister. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுசில் ஆறுமுகதுரை அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. கண்டிப்பா சகோதரி, நானும் உங்களை பார்த்து தான் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய ஆரம்பிச்சேன். முதல் நாற்பத்தி எட்டு நாள் செய்யும் போதே நான் நினைச்ச ரெண்டு வேண்டுதல்கள் வந்து நடந்துருச்சு. ரெண்டாவதா நாற்பத்தி எட்டு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பதிமூணு நாள்ல வந்து நிறுத்திட்டேன். எனக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால. இப்போ வந்து மூணாவது முறையா பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சுட்டு இருக்கேன். இன்னையோட ஏழு நாள் ஆயிருக்கு. ஆஹ் வெள்ளிக்கிழமை வந்து கோமாதா பூஜையும் வந்து செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சொல்லியிருக்காங்க. ரொம்பவே வந்து ஹாப்பியா இருக்கு. Thank you so much sister, நீங்க இதை ஷேர் பண்ணதுக்கு. அதே மாதிரி இன்னும் சில பேருக்கு நிறைய டவுட் என்னன்னா, அக்கா வேண்டுதல் வைக்கும் போது ஒரு வேண்டுதல் வைக்கலாமா இல்ல ரெண்டு வேண்டுதல் வைக்கலாமான்னு சொல்லி கேக்குறீங்க. ஏதாவது ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப கேட்கும் போது அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. ஆஹ் அது வந்து உங்களுக்கு எது சரின்னு படுதோ நீங்க தாராளமா பண்ணுங்க. ஏன்னா நம்ம கேட்கும் போது ஆப்வியஸா நமக்கு என்னென்னலாம் தோணுதோ அது எல்லாத்தையும் தான் வந்து சாமி கிட்ட கேட்போம். இப்போ ஏதாவது ஒரு வேண்டுதல் நடந்துச்சுன்னா கூட ஒண்ணுதான் நடந்துச்சுன்னா அது கேட்டு அது நடக்கல அப்படின்னு நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து தோண ஆரம்பிச்சிரும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுதான் வந்து பண்ணுவேன். இந்த சிஸ்டர் ரெண்டு வேண்டுதல் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொன்னது எனக்குமே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you sister. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பிரவீனா அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நான் உங்ககிட்ட வந்து டென் இயர்ஸா மூக்க முடியாத நகையை பத்தி வருத்தப்பட்டு சொன்னேன்ல, அந்த நகை என் கையில டென் இயர்ஸ் கழிச்சு கிடைச்சிருக்கு. அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னேன், அதுக்கு நீங்க சீக்கிரமா சரியாயிடும்னு சொன்னீங்க, அதே மாதிரி நடந்துருச்சு sister. Thank you so much, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆஹ் எனக்கு இந்த சிஸ்டர் சொன்னது ஞாபகம் இருக்கு. நான் ஒரு பத்து வருஷமா என்னோட ஜுவல்ஸ் எல்லாம் வந்து அடகுலே இருக்கு, என்னால மீட்கவே முடியல, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல சிஸ்டர், ரொம்ப கவலையா இருக்கு, உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன், உங்களால முடிஞ்சதுன்னா பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு விளக்கேத்தி வேண்டிக்கோங்க, கண்டிப்பா நான் சொல்றேன் உங்களோட ஜுவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து திரும்ப வந்துடும் சிஸ்டர் அப்படின்னு சொன்னேன். அவங்க அதை தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. டென் இயர்ஸ்க்கு அப்புறமா என்னோட ஜுவல்ஸ் எல்லாம் என் கையில வந்தது ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு. கண்டிப்பா அதை என்னால வந்து ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா ஜுவல்ஸ்லாம் இருந்தும் போடவே முடியாம எவ்வளோ பேர் வந்து இருப்பீங்க. மேக்சிமம் அது நகை கடையிலே தான் வந்து இருக்கும். அவ்வளோ பேர் என்கிட்ட கமெண்ட் பண்ணும்போது சொல்றது எல்லாமே, அக்கா என் ஜுவல்ஸ் எல்லாம் வச்சுட்டேன். நான் வந்து சில பேர்லாம் வந்து வீடு வாங்குறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்பஸ்க்காக வச்சிருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து செலவுக்கே காசு இல்லை, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு வச்சுட்டேன், திரும்ப நான் மீட்கவே முடியல அப்படிலாம் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த சிஸ்டர் அன்னைக்கு என்கிட்ட சொல்லும் போது எனக்கு நல்ல ஞாபகம் இருந்துச்சு, கண்டிப்பா மீட்டுருவீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நடந்தது. எனக்குமே வந்து ரொம்ப ஹாப்பி. அந்த சிஸ்டரோட மெசேஜ் படிக்கும் போது எனக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியா இருந்துச்சு. Thank you sister. இதே மாதிரி நீங்க எப்பவுமே வந்து ஹாப்பியா இருக்கணும். கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்குமே ஒரு ஹோப் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நம்புறேன். ஆஹ் நிறைய பேர் வந்து கேட்கறது என்னன்னா, கண்டிப்பா நடக்குமா, கண்டிப்பா நடக்குமா, நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நீங்க தான் ஃபர்ஸ்ட் அதை வந்து நம்பணும், நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்பிக்கையோட ஒரு விஷயத்த பண்ணுங்க, கண்டிப்பா வந்து நடக்கும். ஆஹ் இன்னும் சில பேர் வந்து எந்திரிக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஏன்னா சடனா வந்து திடீர்னு காலைல நாலு மணிக்கு எந்திரிக்கிறது அப்படின்னா கண்டிப்பா கஷ்டமா தான் வந்து இருக்கும். அப்படி இருக்கவங்க வீக்லி வந்து ஃப்ரைடே மட்டும் ஒரு நாள், வாரத்துல ஒரு நாள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி வந்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்து போங்க. ஆஹ் கண்டிப்பா உங்களால ஒரு பாசிட்டிவான ஃபீல் வந்து ஃபீல் பண்ண வந்து முடியும். ஆஹ் இந்த வீடியோ யாராவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னாலும் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. ரொம்ப நாளா சொல்லிட்டே இருந்தீங்க, அக்கா ஏதாவது விஷயத்த ஷேர் பண்ணுங்க, இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜையோட பெனிஃபிட்ஸை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக தான் வந்து ஸ்பெஷலா இந்த video. Thank you so much. உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணதுல எனக்குமே வந்து ரொம்ப ஹாப்பி. மறுபடியும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.